ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் தற்போது லண்டனில் இருக்காரு. அவரு தற்போது ட்விட்டரில் ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன போஸ்ட் அப்படின்னு தான் பார்க்குறீங்க. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய உறுப்பினர் ஐடி, அதாவது பாஜகவுடைய உறுப்பினர் ஐடியை புதுப்பிச்சிருக்காரு. அவர் என்ன புதுப்பிச்சிருக்காரு அப்படின்னா, பாஜக அவருடைய membership number, state Tamilnadu, name வந்து annamalai. இதே மாதிரி அனைவரும் புதுப்பிக்க வேண்டும். நம்ம பாஜக நிர்வாகிகள் மற்றும் புதிதாக நம்ம கட்சியில் இணைய விரும்பும் இளைஞர்கள் மற்றும் குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள் என அனைவருமே இந்த லிங்கை பயன்படுத்தி உங்களை நீங்கள் பாஜகவில் இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை அவரே தன்னை புதுப்பித்து கொண்டு அந்த போஸ்ட்டை போட்டு அந்த லிங்கை கொடுத்திருக்காரு. முக்கியமாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக நேற்று ஒரே நாள பல லட்சம் ஐடிக்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. மற்றும் பல பேர், பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர்கிட்ட புது உறுப்பினர்கள் வந்து பாஜகவில் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு நெருங்கி, அதாவது அதிமுகவை விட அதிக தொண்டர்களை உள்ள கட்சியாக நம்ம பாஜக வந்து தற்போது வளர்ந்து வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து இப்பொழுது வந்திருக்கு. இப்போ நீங்க இந்த புதுசாக இப்போ ஐடியை புதுப்பித்து கொண்டிருக்கும் போது இந்த ஐடியில கணக்கெடுப்பு நடத்தும் போது கிட்டத்தட்ட 75 லட்சத்திற்கும் அதிகமான பாஜக உறுப்பினர்கள் தற்போது இணைந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. கண்டிப்பா பாஜகவுடைய ஒரு பலம் வாய்ந்த ஒரு மக்கள் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக, மக்கள் சப்போர்ட்டோட ஒரு கட்சியாக பாஜக வளர்ந்து கொண்டிருக்கு. அதற்கு பாஜகவுடைய அடிமட்ட தொண்டர்களிலிருந்து மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், முக்கியமாக இதற்கெல்லாம் ஆணிவேராக ஆலமரமாக இருக்கும் மோடி அவர்கள் மற்றும் பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய ஒரு கடுமையான முயற்சி, உழைப்பினாலே இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி பாஜகவிற்கு வந்து கொண்டிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்களும் உங்களை பாஜகவில் இணைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. Thank you friends.